வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பார்வை. இலங்கை தீவில் ஈழத்தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட கருப்பு ஜூலை இனச்சங்காரத்தின் இன்னொரு ஆண்டு எதிர்வரும் நாட்களில் கடக்கவுள்ள பின்னணியில் யாழ் Chemmani புதைகுழியின் புதிய கட்ட அகழ்வுகள் நாளை மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளன. நாளை இடம்பெறும் இந்த புதிய கட்ட அகழ்வுகளுடன் கூடவே அனைத்துலக நிபுணர்களின் பிரசன்னம் மற்றும் நிபுணத்துவம் மீண்டும் ஒரு முறை ஈழத்தமிழர்களின் உள்ளூர் பரப்பிலும் டயஸ்போரா பரப்பிலும் கோரப்படுகின்றது. இதே Chemmani பகுதியில் இன்றைக்கு இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னர், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட பதினைந்து உடல்களின் எச்சங்கள் இன்னமும் பிரித்தானியாவின் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில், குறிப்பாக ஸ்கொட்லாந்தின் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் இருக்கும் விடயமும் தற்போது புதிய பேசு பொருளுக்கு உருவாக்கப்படுகின்றது. அன்று, அதாவது இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னர் ஆய்வுக்கு அனுப்பப்பட்ட இந்த உடல எச்சங்கள் இன்று வரை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி எடுக்கப்படவில்லை. இந்த எச்சங்களுக்குரியவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டு அவர்களின் குடும்பங்களிடம் இந்த எச்சங்களை கையளிக்கும் நகர்வுகளும் இடம்பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் ஸ்ரீலங்காவில் பல ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்ட போதும் அனைத்து அரசாங்கங்களுமே இந்த விடயத்தில் திட்டமிட்ட ஒரு புறக்கணிப்பையும், இல்லையென்றால் திட்டமிட்ட ஒரு கண்டும் காணாமல் போகும் நகர்வையும் செய்திருந்தன. இதனால் தான் இன்று வரை இந்த உடல எச்சங்கள் மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு அந்த எச்சங்களுக்கு உரியவர்கள் இனங்காணப்பட்டு இந்த எச்சங்களுக்கு இந்து சமய முறைப்படி இல்லையென்றால் வேறு சமய முறைப்படி இறுதி நிகழ்வுகளை கிரியைகளை நடைபெறும் வாய்ப்புகளும் வழங்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த எச்சங்களை மீண்டும் இலங்கைக்கு எடுத்தால் அவை நிச்சயமாக அடையாளம் காணப்பட வேண்டும். அவ்வாறாக அடையாளம் காணப்படும் போது ஸ்ரீலங்கா படைத்தரப்பு யாழ்குடாவில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் நிச்சயமாக வெளிப்படுத்தப்படும். அந்த சம்பவங்களுக்கும் இந்த எச்சங்களுக்கும் உரிய தொடர்புகள் உறுதிப்படுத்தப்படும் என்பதால் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஸ்ரீலங்காவில் ஆட்சியில் உள்ள அனைத்து அரசாங்கங்களும் இந்த உடல எச்சங்களை அடையாளம் காணும் விடயத்தில், இல்லையென்றால் இதனை கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்திலிருந்து மீண்டும் இலங்கைக்கு திருப்பி எடுக்கும் விடயத்தில் திட்டமிட்ட புறக்கணிப்பை செய்தமை புலப்படுகின்றது. ஆனால் வரலாற்றின் போக்கை பாருங்கள். இப்போதைய Chemmani அகழ்வுடன் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் விடை தெரியாமல் தூங்கும் இந்த ஈழத்தமிழர்களின் எச்சங்கள் குறித்த விடயத்தையும் மீண்டும் கிளறி இருக்கின்றது. இது தற்போதைய ஏகேடிஆரின் அரசாங்கத்துக்கு, தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்திற்கு புதிய சங்கடத்தை உருவாக்குகின்றது. முன்னைய Chemmani எச்சங்கள் கிளாஸ்கோவில் உள்ள நிலையிலும் Chemmani அகழ்வுகளுக்கு தனது தரப்பில் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க, குறிப்பாக ரேடியோ கார்பன் டேட்டிங் எனப்படும் இந்த எச்சங்கள் மீதான கரிம பரிசோதனைகளை செய்ய பிரித்தானியா ஏற்கனவே தயாராக இருந்து அது குறித்து ஸ்ரீலங்காவுடன் பேசியிருந்தாலும் ஸ்ரீலங்கா இந்த விடயத்தில் பிடிகொடுக்கவில்லை. அதற்கு காரணம், இவ்வாறாக பிடிகொடுத்தால் அது அனைத்துலக பிரசன்னத்தை, அனைத்துலக நிபுணத்துவத்தை ஏற்றுக்கொண்டதாகிவிடும் என்பதால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் பிரித்தானியாவுக்கு இந்த விடயத்தில் இதுவரை எந்த விதமான சாதகமான பதில்களையும் வழங்காத நிலையில்தான் வேறு சில விடயங்களும் பிரித்தானியாவை மையப்படுத்தி சில டயஸ்போரா அதிர்வுகளும் இடம்பெறுகின்றன. அந்த வகையில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் Sumanthiran ஐ கடந்த ஓரிரு நாட்களாக லண்டனில் காண முடிந்தது. இது ஒரு உற்று நோக்கலுக்குரிய விடயம். குறிப்பாக தமிழரசு கட்சி உள்ளூராட்சிகளின் ஆட்சி அதிகாரத்துக்காக இபிடிபியுடன் உறவு கொண்டமை, குறிப்பாக இபிடிபியினர் மீதும் யாழ்குடாவில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்களுக்கு தொடர்பு இருப்பதாக அனைத்துலக ரீதியிலும் உள்ளூர் மனித உரிமை அமைப்புகளும் விமர்சனங்களை தொடுத்த நிலையில் அந்த இபிடிபியுடன் தமிழரசு உள்ளூராட்சிகளுக்காக ஒரு தேனிலவை கொண்டிருந்தமை டயஸ்போரா கிளைகளிலும் இல்லை டயஸ்போராவில் தமிழரசுக்கு ஆதரவான களங்களிலும் விமர்சனத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்திய நிலையில் இதற்கு பின்னால் உள்ள இருவரின் நகர்வுகள் கடுமையாக விமர்சிக்கப்பட்டன. குறிப்பாக ஒன்று சி வி கே சிவஞானத்தின் நகர்வு, அடுத்ததாக சி வி கே சிவஞானத்தை எய்ததாக கருதப்படும் Sumanthiran இன் நகர்வு. இவ்வாறான விமர்சனங்கள் உள்ள நிலையில்தான் கட்சியில் தனது செயலாளர் என்ற தகுதி நிலையை அதன் பிடியை வலுப்படுத்தும் மிஷனுக்கு வெளிநாடுகளில் உள்ள தனது செல்களில் என்றால் ஆதரவு வலையமைப்புகளும் உதவி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில், இல்லையென்றால் அந்த ஆதரவை சுறுசுறுப்பாக்கும் வகையில் Sumanthiran தற்போது ஒரு டயஸ்போரா பயணத்தை மேற்கொள்வதாக கருதப்படுகின்றது. அதன் அடிப்படையில் அவரை லண்டனில் காண முடிந்தது. லண்டனில் அவர் சில சந்திப்புகளை நடத்தியிருக்கின்றார். முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் இயங்கிய அல்லது இயங்கியதாக கூறப்படும் வெளிநாட்டு கிளைகள் தற்போதைய தமிழரசு கட்சிக்கு பொருந்தாது எனவும், அதாவது தற்போது தனது பிடியில் உள்ள தமிழரசு கட்சிக்கு பொருந்தாது எனவும், இதனால் Canada மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகளில் தமிழரசு கட்சிக்கு கிளைகள் இல்லை என லண்டன் சந்திப்புகளில் அழுத்தமாக குறிப்பிட்ட Sumanthiran லண்டனில் உள்ள தனது செல்களை இல்லையென்றால் தனது ஆதரவாளர்களை உள்ளடக்கி தமிழரசு கட்சியின் ஆதரவு அணி என்ற ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்க பச்சை கொடி காட்டியிருக்கின்றார். முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரித்தானிய கிளையின் தலைவராக இருந்த சட்டவாளர் ரட்னசிங்கத்தின் வதிவிடத்தில் Sumanthiran இன் பிரசன்னத்துடன் நடந்த கூட்டத்தில் தமிழரசு கட்சி இலங்கையில் இயங்கிக் கொள்ளும் ஒரு கட்சி என்பதால் அதற்கு வெளிநாடுகளில் எந்த கிளைகளும் இயங்க முடியாது என்ற வாதத்தை Sumanthiran முன்வைத்தார். ஆனால் கட்சிக்கு வெளிநாடுகளின் நிதி வேண்டும் என்பதால், குறிப்பாக பிரித்தானியாவின் ஸ்டேலிங் பவுண்ட், கனேடிய Canada வின் கனேடிய டாலர் போன்ற முக்கியமான பெறுமதிமிக்க நாணயங்கள் தேவை என்பதால் கட்சிக்கு வெளிநாடுகளில் நிதி முட்டையிடும் வார்த்தைகளை உருவாக்கும் வகையிலான கிளைகள் வேண்டாம், கட்சிக்கு கிளைகள் வேண்டாம், ஆனால் ஆதரவு கட்டமைப்பு ஒன்று வேண்டும் என்ற வகையில் Sumanthiran இந்த நகர்வு இடம்பெற்றுள்ளது. அதாவது பிரித்தானியாவிலும் சரி Canada விலும் சரி தமிழரசு கட்சிக்கு கிளைகள் இருக்க முடியாது, ஆனால் அதற்கு ஆதரவான ஒரு கட்டமைப்பு இருக்க முடியும் என்பதால் இந்த கட்டமைப்பில் நீங்கள் செயற்படுங்கள் என குறிப்பிட்டு இலங்கையில் அண்மையில் தன்னுடன் சந்திப்புகளை நடத்திய, இல்லையென்றால் தனக்கு மிகவும் விசுவாசமானவர் என கருதப்படும் விஜிதரனை லண்டன் பொறுப்பில் அமர்த்தியதாகவும் தெரிகிறது.
Sumanthiran ஐ பொறுத்தவரை தான் எடுத்த செயலாளர் பொறுப்புக்கு டயஸ்போரா நாடுகளில் இருந்து எதிர்காலத்தில் சிக்கல்கள் மற்றும் எதிர்ப்புகள் விமர்சனங்கள் வரக்கூடாது என்பதற்காக வெகு கவனமாகவே இருக்கிறார். ஆனால் இதே சமகாலத்தில் கட்சிக்கு பவுண்ட்ஸ் மற்றும் கனேடிய டொலர்கள் போன்ற பெருமதிமிக்க நாணயங்களின் நிதி உதவி தேவை என்பதால் அவர் மாற்று திட்டங்களை சுமந்திரத்தனமாகவும் போடுகிறார். இவ்வாறான சுமந்திர மிஷனுடன் லண்டனில் Sumanthiran ஒரு சந்திப்பை நடத்தியிருந்த நிலையில் தமிழரசுக்கு வெளிநாடுகளில் கிளைகள் எதற்கு, அதற்கு ஆதரவான கட்டமைப்புகளே போதும் என்ற அவரது நிலைப்பாட்டையும் வேறு வழியின்றி தமிழரசின் லண்டன் முகங்களும் ஆமாம் போட்டு ஆதரித்ததாக தெரிகிறது. இலங்கை தீவில் தமிழ் மக்கள் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு நீதி வழங்கும் எந்த ஒரு கட்டங்களும் நகராத நிலையில் இவ்வாறான பதவிமோக அதிகாரத்துவங்கள் தமிழ் கட்சிகளிடம் நகர்த்தப்படும் நிலையில் யாழ் Chemmani புதைகுழியின் சைட் இரண்டு என்ற இடத்தின் அகழ்வுகள் நாளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி நாளை அகழ்வுகளிலும் யாழ்ப்பாண சட்டவாளர் சங்கத்தைச் சேர்ந்த இரண்டு சட்டவாளர்கள் காலை மாலை என அகழ்வுகளை கண்காணிக்கப் போகின்றனர். நாளை அகழ்விலும் தெரிவு செய்யப்பட்ட ஊடகங்கள் மட்டுமே நிழற்படங்களை எடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை சைட் ஒன்று என்ற இடத்தில் அகழ்வுகள் இடம்பெற்றன. அந்த இடத்திலிருந்து அறுபத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சைட் டூ என புதிதாக அடையாளம் காணப்பட்ட இடத்திலிருந்து இதுவரை இரண்டு மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டன. மொத்தமாக சைட் ஒன், சைட் டூ ஆகிய அகழ்வு இடங்களில் அறுபத்தைந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்ட நிலையில் நாளை மீண்டும் சைட் இரண்டு இடத்தில் புதிய அகழ்வுகள் இடம்பெற உள்ளன. இந்த புதிய அகழ்வுகளிலும் புதிய தடயங்கள் மற்றும் ஆதாரங்களை வெளிப்படுத்தக்கூடிய துன்பியலுக்கு கட்டியங்கள் கூறப்படுகின்றன. அதாவது இன்னும் எத்தனை எஸ் குறியீட்டு மனித எலும்பு எச்சங்கள் இந்த இடத்தில் மீட்கப்பட போகின்றனவோ தெரியாது. Chemmani யில் அகழ்வுகள் இடம்பெறும் இடங்களில் ஸ்ரீலங்காவின் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்குரிய பொறிமுறைகள் குறித்த பேசுபொருளும் தற்போது முன்னகர்த்தப்படுகின்றது. ஏனென்றால் நாளை அகழ்வுகளை முன்னெடுக்கும் குழுவில் உள்ள ஸ்ரீலங்காவின் முக்கிய தொல்பொருள் ஆய்வாளரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவவும் நீதித்துறை மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவும் ஏற்கனவே சமர்ப்பித்த தத்தமது முதற்கட்ட அறிக்கையிடல்களில் அகழ்வுகள் இடம்பெறும் இந்த இடங்களில் குற்றச் சம்பவங்கள் நடந்தன என்பதற்குரிய ஆதாரங்களை சுட்டிக்காட்டியிருந்தனர். குறிப்பாக பேராசிரியர் சோமதேவா சமர்ப்பித்த முதற்கட்ட அறிக்கையில் அகழ்வு இடங்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட தடயவியல் சான்றுகளும் தற்போது மீட்கப்பட்ட எச்சங்களுக்குரிய உடல்கள் புதைக்கப்பட்ட முறையும் இந்த இடங்கள் குற்றச் செயல்களுடன் தொடர்படும் கூட்டு புதைகுழிகள் என்பதாக குறிப்பிட்டிருந்தார். இதேபோல இந்த இடத்தில் மீட்கப்பட்ட எஸ் நாற்பத்தி எட்டு எஸ் ஐம்பத்தி ஆறு குறியீட்டு எச்சங்களுக்கும் இந்த எஸ் இருபத்தி ஐந்து எச்சத்துக்கும் இடையில் ஒற்றுமைகள் இருப்பதாகவும், அதாவது இந்த மூன்று எச்சங்களும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவையாக இருக்கலாம் எனவும் மருத்துவ அதிகாரி பிரணவன் குறிப்பிட்டிருந்தார். கருப்பு ஜூலை இனச்சங்காரத்தின் நாட்களின் கட்டியங்களுடன் இலங்கையில் ஈழத்தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட ஒடுக்குமுறைகளின் குரூரமான அத்தியாயங்களில் ஒன்று புதிய அகழ்வுகளுக்கு உள்ளாக்கப்பட காத்துள்ளது.